Hey hello, welcome to Supergvlog. உங்கள் அபிமான Supergvlog. Big Boss வீட்டில் 73வது நாள் இரவு சரியாக 10:15 மணிக்கு மணிச்சந்திரா எழுந்து பேசுகிறாங்க. எதை பற்றி அப்படின்னா, டான்ஸ் மாரத்தான் டாஸ்கில் நிறைய பிரச்சனை, நிறைய பேருக்கு வந்து 0-0ன்னு வந்திருந்தது. பிக் பாஸும் கண்டிப்பான முறையில் சொல்லியிருந்தாங்க, எப்படி 0-0ன்னு வரும், எல்லாருக்குமே பணம் அப்படிங்கிறது பிக் பாஸ் கரன்சி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால் எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. வேறு வழி இல்லாமல் அதெல்லாம் சரி பண்ணி அடுத்த நாள் காலையில் போர்டில் சரியான எண்ணிக்கை அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் பிக் பாஸ் கேட்டிருக்காங்க. வேறு வழி இல்லாமல் இப்போ மணிச்சந்திரா இந்த வார தலைவராக இருப்பதனால அவங்க இந்த பிரச்சனையை பற்றி பேச்சு அப்படிங்கிறத முன்னெடுக்கிறாங்க. உடனே நிக்சன் அவருடைய கருத்தை வெளிப்படுத்துகிறார். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரவீனாவை பற்றி தான் சொல்கிறாங்க. ரவீனா வந்து மணிச்சந்திராவுக்கு கையில் இருந்த பணத்தை எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட கொடுத்துட்டாங்க, அவங்க தான் இதை வந்து ஆரம்பித்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி கூல் சுரேஷும் மணிச்சந்திராவுக்கு பணத்தை கொடுத்துட்டாங்க, அதனால் பணத்தை எல்லாமே ரிட்டர்ன் வாங்குங்க, திரும்ப முதல்ல இருந்து இந்த டாஸ்க்கை பண்ணலாம், யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு தோணுதோ அதை சரியாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க. விசித்ரா மேடம் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அது எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும், எனக்கு கொடுத்தது கொடுத்தது தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களுடைய கருத்தை சொல்கிறாங்க. ரவீனாவும் இடையில அவங்கள பற்றி பேசுறதுனால எல்லாருமே பேசுகிறாங்க ரவீனாவை பற்றி, அதனால் அவங்க பேசுகிறாங்க. இல்லை எனக்கு மணிச்சந்திராவுடைய டான்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் நான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி ரவீனா சொல்கிறாங்க. அப்புறம் மாயா ரவீனாவை குறை சொல்கிறாங்க. ரவீனாவை குறை சொல்கிறதுனால தினேஷ் மாயாவை குறை சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கும் பிடிச்ச மாதிரி அவங்கவுங்களுடைய கருத்துக்களை எப்போதும் போலவே தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அர்ச்சனா மட்டும்தான் அவங்களுடைய கருத்தை சரியாக ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. தப்பு யார் பண்ணாலும் எல்லாருக்குமே தடுப்பூசி போடணும் அப்படிங்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஒரே பஞ்சு தான், ஆனால் டோட்டலாக அவங்க எல்லாத்துக்குமான இருந்த பதில் அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. ஒரு வழியாக அர்ச்சனா சொன்ன மாதிரி எல்லாருக்குமே தடுப்பூசி அப்படிங்கிறது போடப்படுது. முதல்ல இருந்து எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய பர்ஃபார்மன்ஸுக்கு எந்த அளவுக்கு பணம் தரணுமோ அதை முறைப்படி தராங்க. மணிச்சந்திராவுக்கு அர்ச்சனா பணம் தராங்க, தினேஷ் தராங்க, ரவீனா தராங்க. யார் யார் எவ்வளோ பணம் தராங்க அப்படிங்கிறது தெரியல, ஏன்னா யாருமே சொல்லாமல் தான் கொடுத்துருந்தாங்க. ஆரம்பத்தில் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுது மணிச்சந்திரா வந்து சொல்லி கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். 500 ரூபாவா 1000 ரூபாவா பிக் பாஸ் கரன்சி எவ்வளோ கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ வந்து அவங்க எதுவுமே சொல்லாமல் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் மொத்தமாக தான் தெரியும் இப்போ யார் எவ்வளோ கொடுக்குறாங்கிறது தெரியாமல் தான் இருக்குது. அதுக்கப்புறம் விக்ரமுக்கு அர்ச்சனா, கூல் சுரேஷ், விஜயவர்மா தராங்க. இந்த மாதிரி எல்லாருக்குமே பிக் பாஸ் கரன்சி கொடுத்ததுக்கப்புறம் அந்த மொத்த எண்ணிக்கையை ஸ்கோர் போர்டில் கார்டனில் எழுதிக்கிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பிக் பாஸ் வீட்டில் மாயாவும் பூர்ணிமாவும் தனியாக இருக்கிறாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் பூர்ணிமா பார்த்துட்டு யாருமே இல்லை அப்படிங்கிறதுனால மாயா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ரவீனாவை பற்றி பேசுகிறாங்க. 500 600 ரூபாய் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற பணத்தை எல்லாம் ரவீனா மணிச்சந்திராவுக்கு கொடுத்துட்டாங்க. மணிச்சந்திரா ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய காட்சிகள்லையும் ரவீனாவை பற்றி தான் பேசுகிறாங்க. பூர்ணிமா, ரவி, நிக்சன், விஷ்ணு அங்கே இருக்கிறாங்க. நிக்சன் தான் பேசுகிறாங்க ரவீனாவை பற்றி தான். ஒரு ஆள் இந்த மாதிரி தப்பு பண்ணுறதுனால எல்லாருக்குமே பாதிப்பு வருது அப்படிங்கிற மாதிரி ரவீனாவை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் விசித்ராவும் மாயாவும் ரவீனாவை பற்றி தான் பேசுகிறாங்க. இந்த மாதிரி எல்லாருமே ரவீனாவை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரவீனா பண்ணது தான் ஒரு பெரிய தப்பு, அதனால் எல்லாருடைய விளையாட்டும் பாதிக்குது அப்படிங்கிறது தான் மாயா விசித்ரா மேடத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிக்சனும் அதுதான் சொல்கிறாங்க. மாயா பூர்ணிமா பேசும்போதும் அதை தான் பூர்ணிமா ரவி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி டோட்டலாகவே அவங்கள பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே 73வது நாள் இரவில் நடந்த காட்சிகள். அதுக்கப்புறம் இப்போ தான் 74வது நாள் காலை அப்படிங்கிறது காட்சிப்படுத்தப்பட்டது. சரியாக காலை 8 மணிக்கு எப்போதும் போல் பிக் பாஸ் வீட்டில் ஆடல் பாடல் எல்லாருமே ஆடினாங்க. காலையில் சரியாக ஒரு 9 மணிக்கு விஷ்ணு மணிச்சந்திரா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி மணிச்சந்திரா விஷ்ணுக்கிட்ட கேட்குறாங்க. இல்லை, உங்களையும் ரவீனாவை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரவீனா உங்ககிட்ட எல்லா அமௌண்ட்டையும் கொடுத்துட்டாங்க, அதனால் எல்லாருடைய விளையாட்டு அப்படிங்கிறது பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புரியுது, மணிச்சந்திரா சொல்கிறாரு, புரியுது, என்ன பண்ணுறது, என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருந்தது, அதனால தான் நான் கொடுத்துட்டேன் எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்கிறா, ரவீனா சொல்கிறா. நான் கேட்டேன், ஆனால் எனக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ வந்து அவங்க எல்லா பணத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டாங்க ரவீனா, அது தப்பு அப்படின்னா மாயா வந்து ஒரு ரூபா கூட எனக்கு தரலை, கேட்டால் அப்புறம் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரெண்டுமே சமந்தானே அப்படிங்கிற மாதிரி அவர் கொஸ்டின் கேட்குறாரு விஷ்ணுக்கிட்ட. பிக் பாஸ் கடுமையாக பேசினதுக்கப்புறம் ஒரு வழியாக எல்லாத்தையுமே சரி பண்ணி போர்டில் எழுதிட்டாங்க. அதனால் பிக் பாஸ் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. எல்லாருக்குமே குட் மார்னிங் சொல்லிவிட்டு அவங்க பேசுகிறாங்க. யாருமே பின்வாங்கலை, யாருமே வந்து இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி போகலை. டாஸ்க்கை வந்து கரெக்டாக எல்லாமே பண்ணிட்டீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, திரும்பவும் என்னை வந்து உங்கள் பக்கம் இழுத்துட்டீங்க, I love you, thank you அப்படிங்கிற மாதிரிலாம் பிக் பாஸ் வந்து எல்லாருக்குமே பாராட்டு அப்படிங்கிறத தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டில் டான்ஸ் மாரத்தான் டாஸ்க்கு 2 அப்படிங்கிறது நடக்க இருந்தது. அதற்கான அறிவிப்பு பிக் பாஸ் கிட்டேருந்து வந்திருந்தது. ரவீனா எல்லாருக்கும் படித்து காட்டுறாங்க. இதில் எப்படின்னா 3 பேரை வந்து இப்போ தேர்வு செய்யணும். அதில் அவங்க வந்து வெளியேறாங்க. அதாவது ஃபினாலே டிக்கெட் அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்காம இருக்கும். அதாவது அர்ச்சனா, விஜய்வர்மா மாதிரி அந்த 3 பேரை தேர்வு செய்யணும். அது நடந்தது. மீதி இருக்கிறது மொத்தம் 13 பேரில் 3 பேர் போயிட்டாங்கன்னா 10 பேர் இருப்பாங்க. அந்த 10 பேரில் 5 5 பேராக 2 டீமாக 2 குழுவாக பிரியணும். அதில் இந்த பக்கம் ஒருத்தங்க, இந்த டீமில் ஒருத்தங்க, அந்த டீமில் ஒருத்தங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டேஜில் ஆடணும். பாடல் வரும்போது அவங்க ஆடணும். அந்த ஆட்டத்தில் யாருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும் அந்த 2 பேரில் ஒருவரை தேர்ந்தெடுக்கணும். அவங்களுக்கு வந்து அந்த பிக் பாஸ் கரன்சி அப்படிங்கிறது கொடுக்கப்படும். இறுதியாக யாருக்கிட்ட அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு பாயிண்ட்டு. சிறப்பாக அங்கே டான்ஸ் பண்ணவங்க, பர்ஃபார்மன்ஸ் சிறப்பாக இருக்கிறவங்களுக்கும் ஒரு பாயிண்ட். இதெல்லாம் ஸ்கோர் போர்டில் வரும். இதெல்லாம் எதுக்கு பயன்படும் அப்படின்னா அந்த டிக்கெட் டு ஃபினாலே போகிறதுக்கு, அந்த டிக்கெட்டை வாங்குவதற்கு இதெல்லாம் பயன்படும். இப்போ இந்த 3 பேரை தேர்வு செய்கிறாங்க. எல்லாரும் ஓட்டு போடுறாங்க. மாயா வந்து கூல் சுரேஷ் அனன்யா, அதாவது சொல்லி வச்ச மாதிரி கூல் சுரேஷ் அனன்யா, கூல் சுரேஷ் அனன்யா அப்படிங்கிற மாதிரி வந்தது. இந்த 3வது நபர் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் மாறி மாறி வந்தது. விஷ்ணு, மணிச்சந்திரா, விஜய் அப்படிங்கிற மாதிரி. அதில் மணிச்சந்திரா கொஞ்சம் அதிகமாக இருந்தாங்க. இப்போ கூல் சுரேஷ் அனன்யா அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எல்லாருமே ஒரே பேரை தான் சொன்னாங்க.
அதுக்கப்புறம் இப்போ யார் அந்த மூன்றாவது நபர்னு பார்த்தீங்கன்னா அது மணிச்சந்திரா. அதனால் இப்போ வந்து மணிச்சந்திரா, கூல் சுரேஷ், அனன்யா இந்த 3 பேர் தான் இப்போ வாய்ப்பு இல்லை. அந்த ஃபினாலே டிக்கெட் அப்படிங்கிறது அவங்களுக்கு பயன்படாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது விஜய் வர்மா, அர்ச்சனா அப்படிங்கிற மாதிரி. கூல் சுரேஷ் மட்டும் அந்த 3 நபர்களை தேர்வு செய்வதற்கு முன்பு கொஞ்சம் அதிகமாக பேசியிருந்தாங்க. அதாவது பிக் பாஸ் வீட்டில் ஏற்கனவே வந்து நிறைய ஃபேவரட்டிசம் அப்படிங்கிறது குரூப் குரூப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை நான் புரிஞ்சிக்கவே இந்த கிட்டத்தட்ட ஒரு 70 நாள் ஆயிடுச்சு, இப்போ தான் எனக்கு புரியுது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த 3 நபர்கள் எப்படி தேர்வு செய்கிறாங்க அப்படின்னா, அந்த டான்ஸ் மாரத்தான் அப்படிங்கிற டாஸ்கில் சரியாக அந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது பண்ணாதவர்கள் அப்படிங்கிற அந்த காரணம் சொல்லி தான் அவங்க எல்லாம் அந்த 3 நபர்களை தேர்வு செய்கிறாங்க. அதனால் இவரை எல்லாருமே தேர்வு செஞ்சுருந்தாங்க. அதனால் இவர் அதுக்கு காரணம் சொல்கிறாரு, நான் வந்து ஏன் பண்ணலை சரியா அப்படிங்கிற மாதிரி அவர் காரணம் சொல்கிறாரு. அவர் வந்து எஸ்டிஆர் ஃபேனு, அதனால் ஏதாவது தப்பாக பண்ணி அதை வெளியே பேசுனாங்க அப்படின்னா எனக்கு அது வருத்தம் தரும், அதனால தான் நான் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த 13 பேரில் 3 பேரை தேர்வு செஞ்சாச்சு. மணிச்சந்திரா, கூல் சுரேஷ், அனன்யா. இவங்களை தவிர்த்து இப்போ மீதம் இருக்கிறது 10 பேர். இதில் 5 5 பேர், இந்த பக்கம் ஒருத்தங்க அந்த பக்கம் ஒருத்தங்க அப்படிங்கிறத இப்போ கன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் பிக் பாஸ் கிட்ட சொல்லணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நிக்சன், விஜய், மாயா, ரவீனா, விக்ரம், அர்ச்சனா, விஷ்ணு, தினேஷ், விசித்ரா, பூர்ணிமா. விசித்ரா பூர்ணிமா அப்படின்னு சொன்னதுமே விசித்ராவும் ஏற்றுக்கல, பூர்ணிமா ரவியும் ஏற்றுக்கல. மணிச்சந்திரா தலைவர் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் குழப்பம் அடைகிறாரு. பிக் பாஸ் கேட்குறாங்க, என்ன முடிவு பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி. இல்லை கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் தாங்க, நாங்கள்லாம் பேசிட்டு முடிவு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்புறம் பேசுகிறாங்க. அப்புறம் பூர்ணிமா ரவி சொல்கிறாங்க, ஏதோ ஒன்று கொடுத்து தொலைங்கடா நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் முடிவு பண்ணியாச்சு, இதுதான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வரக்கூடிய காட்சிகளில் மாயா ஏதாவது முகத்தில் வெள்ளையாக பூசிக்கிட்டு வராங்க. அர்ச்சனா வந்து என்ன பிள்ளை இது முகத்தில் சேவிங் க்ரீமா அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. அவங்க அந்த கேரக்டர்லேயே பேசுகிறாங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப நல்லாவே பண்ணாங்க. எல்லாரை விட அர்ச்சனா வந்து அந்த கேரக்டரில் ரொம்ப சிறப்பாகவே அவங்க நடித்து காட்டியிருந்தாங்க. ரொம்ப கிண்டல் பண்ணி அவங்க பேசுகிறாங்க. பூர்ணிமா ரவி அந்த பக்கம் வராங்க. அப்போ சொல்கிறாங்க அர்ச்சனா, அவங்க ஏதோ குளிக்காமல் வந்துட்டாங்க போல் அப்படிங்கிற மாதிரிலாம். இன்னொரு பக்கம் மணிச்சந்திரா விஷ்ணுவுக்கு டான்ஸ் கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு டான்ஸ் அந்தளவுக்கு ஆட தெரியாது. இப்போ டான்ஸ் ஆரம்பிக்குது. அர்ச்சனாவும் விக்ரமும் குத்துப்பாட்டுக்கு ஆடுறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப நல்லாவே ஆடினாங்க. அர்ச்சனா டான்ஸ் நல்லாவே ஆடினாங்க. இந்த பக்கம் பர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில், கேரக்டர் அடிப்படையில் அப்படியே விக்ரம் ஆடி இருந்தாங்க வடிவேல் கேரக்டரில். இறுதியாக அந்த ஓட்டு அப்படிங்கிறது அங்கே மாறும். பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, கூல் சுரேஷ் சொன்ன மாதிரி அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இது புரியறதுக்கு 70 நாள் அப்படிங்கிறது தேவையில்லை, அன்றைக்கே முதல் நாளே புரிஞ்சிக்கலாம். இந்த இடத்துல விக்ரமுக்கு மாயா பூர்ணிமா ஓட்டு போடலை, ஏன்னா அவங்க கேங்கில் அவர் கூடவே இருக்கிறாரு. அதனால் அந்த கூல் சுரேஷ் சொன்ன மாதிரி அந்த கேங்கு அப்படிங்கிறது உண்மையாக செயல்படுதா, அந்த கேங்குக்குள்ளே இருக்கிற நபர்கள் அப்படிங்கிறது உண்மையாக இருப்பாங்களா அப்படிங்கிறதும் சந்தேகம் தான் இந்த அடிப்படையில் பார்க்கும்போது. அப்படி உண்மையாக இருந்திருந்தால் இங்கே வந்து விக்ரமுக்கு அவங்க ஓட்டு போட்டிருப்பாங்க. அவங்க போட்டது அர்ச்சனாவுக்கு. அதனால் அர்ச்சனா தான் இங்கே ஜெயித்தாங்க.
அதுக்கப்புறம் வரக்கூடிய காட்சிகளில் விஷ்ணு நிக்சன் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ விஷ்ணு தான் விஷச்செடி, அந்த செடி இந்த செடி அப்படிங்கிற மாதிரி எப்போதுமே அவர் புறம் பேசுவார். மற்றவங்களை கடுமையான சொற்களில் அவங்க புறம் பேசுவாங்க. யாரா சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தெரியுது. அந்த பக்கம் கேமரா காட்டும்போது தான் தெரிஞ்சுது. அது கூல் சுரேஷை காட்டினாங்க. கூல் சுரேஷை தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. விஷ்ணு கூல் சுரேஷை சொல்கிறாரா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா ரெண்டு பேருமே ஆரம்பத்தில் இருந்தே அவங்க முதல் நாள்ல இருந்தே ஒன்றா தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே புறம் பேசுவாங்க. அது எப்படின்னே தெரியல. இன்றைக்கி என்ன பார்த்தாருன்னு தெரியல கூல் சுரேஷுக்கிட்ட விஷ்ணு. அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பேசுகிறாரு. அப்போ பேசிகிட்டு இருக்கும்போதே கூல் சுரேஷ் வந்து அவங்க பக்கத்தில் உட்காடுறாங்க. அப்படியே மெல்ல ஆஃப் பண்ணிட்டாங்க பேசுகிறதையே. அதுக்கப்புறம் திரும்ப டான்ஸ், மாயா ரவீனா. மாயா வந்து ரவீனாவை ஆடவே விடலை. குறுக்க குறுக்க வந்து நின்று ஆடிக்கிட்டே இருந்தாங்க. இறுதியாக ஓட்டு போடும்போது கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. யார் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பூர்ணிமா ரவி முதல்ல மாயாவை சொன்னாங்க. அவங்க சொல்லியிருந்தால் ஒரு வேளை அது கன்ஃபார்ம் ஆயிருந்தால் அவங்க ஜெயிச்சிருந்திருப்பாங்க மாயா. அப்புறம் நான் வந்து முடிவை மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன யோசிச்சாங்கன்னு தெரியல, முடிவை மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரவீனாவை சொல்லிட்டாங்க. அது வந்து அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் இப்போ ரவீனா வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் விவாதங்கள் அப்படிங்கிறது போச்சு. அதாவது மெல்ல ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. மாயாவுக்கு கோபம், ஏன்னா இந்த மாதிரி பண்ணிட்டாங்க இல்லைங்களா, இவ்வளோ நாள் கூட இருந்தாங்க, அவங்கள வந்து நிறைய தலைவராக்குனது, அவங்களுக்கு வந்து உதவியாக மாயா இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ வந்து மாயாவுக்கு சாதகமாக அவங்க ஏதாவது சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தாங்க. இப்போ வந்து மாற்றி சொல்லிட்டாங்க. அது சொல்லாமல் எடுத்ததுமே அவங்க ரவீனா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா அங்கே தெரிஞ்சிருந்திருக்காது, அப்படியே விட்டுருந்துருக்கலாம். ஆனால் அவங்க மாயாவை சொல்லிவிட்டு இறுதியாக முடிவு வரும்போது, முடிவு சொல்லும்போது ஒரு ஓட்டு அப்படிங்கிறதான் வித்தியாசம் இருக்குது. அதனால் இப்போ நான் மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்புறம் மாயா கிட்ட இருந்து அவங்க ரவீனாவை சொல்லிட்டாங்க. இதனால் மாறிடுச்சு. அது வருத்தம் இருக்க தான் செய்யும், வேறு வழி இல்லை. இவ்வளோ நாள் மற்றவங்களுக்கு என்ன பண்ணுறோமோ அது திரும்ப இப்போ வரதான் செய்யும். அதனால் இப்போ கேங்கு அப்படிங்கிறதே அந்த உண்மை நிலை அப்படிங்கிறது மாறுது. உண்மை நிலை ஒன்றும் கிடையாது கேங்கில். அவங்கவுங்களுக்கும் தேவைக்கேற்ப அவங்கவுங்க கூட பேசுகிறாங்க. அந்த நிலை அப்படியே மாறுது இப்போ டோட்டலாகவே. விஷ்ணு வந்து கூல் சுரேஷை திட்டுறாங்க. மாயா பூர்ணிமா கிட்டேருந்து விலகி போகிறாங்க. பூர்ணிமா ரவி இப்போ வந்து அர்ச்சனா கிட்ட நல்லா பழகுறாங்க. எல்லாமே கொஞ்சம் டோட்டலாக மாறிக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே இப்போ இறுதி நாட்கள் நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஆட்டத்திலையும் மாற்றங்கள், அங்கே இருக்கக்கூடிய ஆட்களிலும் மாற்றங்கள் அப்படிங்கிறது வருது. அதுக்கப்புறம் இது சம்பந்தமான பேச்சுக்கள் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. உள்ள மணிச்சந்திரா கூல் சுரேஷ்கிட்ட ரவீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி மாயா வந்து பூர்ணிமா ரவியை திட்டுறாங்க, எனக்கு வந்து அவங்க ஓட்டு போட்டதுனால அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஆடுறதுக்கு இடமே விடலை எனக்கு, அவங்க ஆடிட்டு அப்புறம் எனக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன், ஆனால் அவங்க ஆடிக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க குறை சொல்கிறாங்க. அது உண்மைதான். பூர்ணிமா ரவியும் அவங்கக்கிட்ட மாயா கிட்ட போய் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு முடிவு எடுத்தாச்சு, அது வந்து சரியான முடிவு தான். பூர்ணிமா ரவி எடுத்த முடிவு அப்படிங்கிறது சரியானது தான். இன்னும் சொல்லப்போனால் அந்த கேமில் 70 நாளில் இன்றைக்கி தான் பூர்ணிமா ரவி வந்து நேர்மையாக அவங்க வந்து ஓட்டு போட்டாங்க. உண்மையாக அதுதான். அதனால் இதில் போய் திரும்ப வந்து ஏன் அவங்கக்கிட்ட அப்படி கெஞ்சி கெஞ்சிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்க சாரி சொல்கிறாங்க. இந்த பக்கம் மாயாவும் நான் சாரிங்க, என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டுக்கு போங்க, வேறு வழி, நீங்கள் வீட்டுக்கு போனால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அர்ச்சனா வா பிள்ளை பூர்ணிமா, நீ இன்றைக்கி தான் உண்மையே பேசுன அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள அழைச்சிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் தினேஷ், விஷ்ணு அவங்க 2 பேரும் ஆடுறாங்க. விஷ்ணு விட தினேஷ் ரொம்ப சிறப்பாக ஆடினாங்க, நல்லாவே இருந்தது. ரஜினி அந்த கேரக்டரில் அவங்க ஆடின ஸ்டைலு எல்லாமே அப்படியே தத்ரூபமாக இருந்தது. விஷ்ணு அந்தளவுக்கு ஆடலை. ஆனாலும் பாருங்கள், தினேஷுக்கு யாருமே ஓட்டு போடலை. அங்கே இருந்த ரவீனா, பூர்ணிமா ரவி, நிக்சன், விஜய்வர்மா எல்லாருமே கிட்டத்தட்ட விஷ்ணுவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அது ஏன்னு அப்படிங்கிறது தெரியல. சில இடத்துல அந்த ஃபேவரட்டிசம் அப்படிங்கிறது வேலை செய்யுது போல். அதுக்கப்புறம் நிக்சன், விஜய்வர்மா ஆடுறாங்க. விஜய்வர்மா விட்டு கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே விக்ரமுக்கு 5 கோல்டு ஸ்டார் அப்படிங்கிறது கொடுத்துருந்தாங்க. இந்த இடத்துலையுமே நிக்சனுக்கு ஆட விட்டு அவங்க அந்த அளவுக்கு வேடிக்கை தான் பார்த்தாங்க. அதனால் நிக்சன் அப்படிங்கிறவங்க தான் ஜெயித்தாங்க. நிக்சன் இறுதியாக சொன்னது என்ன அப்படின்னா, விஜய்வர்மா நினச்சிருந்தா என்னை விட சிறப்பாக ஆடி இருக்கலாம், ஆனால் அவர் வந்து ஆடாமல் நான் ஆடுறதை பார்த்து ரசித்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிஜமாகவே விஜய்வர்மாவை நினைக்கும் பொழுது பெருமையாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு கேமில் விட்டு தரக்கூடாது தான், இருந்தாலும் அந்த விட்டு தர்ற பழக்கம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முன் உதாரணம். ரொம்ப போராடாமல் அவங்க வந்து விட்டு கொடுக்குறாங்க, மற்றவங்க மேலே இறக்கப்படுறாங்க. அது ஒரு நல்ல கேரக்டர் தான். அதுக்கப்புறம் பூர்ணிமா விசித்ரா மேடம் ஆடுறாங்க குத்துப்பாட்டு. விசித்ரா மேடத்துக்கு அந்தளவுக்கு செட் ஆகலை. பூர்ணிமா ரவி குத்துப்பாட்டுக்கு பொருத்தமாக இருந்தது, நல்லாவே ஆடினாங்க. அதனால் பூர்ணிமா ரவி ஜெயிச்சிட்டாங்க. அப்புறம் கடைசியாக விசித்ரா மேடம் காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கினாங்க. எல்லாம் ஓவர் ஆக்டிங்காக இருந்தது. இதுக்கு முன்னாடி மாயா, அனன்யாலாம் ஆசீர்வாதம் வாங்கியிருந்தாங்க. பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க போல், நம்மளும் எப்பயாவது வாங்கணும், ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஐடியாவில் இருந்திருக்காங்க. அதை அப்படியே செஞ்சுட்டாங்க. இப்போ எல்லாருமே டான்ஸ் ஆடியாச்சு. யார் அதிகமாக கரன்சி வச்சுருக்காங்க, பிக் பாஸ் கரன்சி வச்சுருக்காங்க அப்படின்னா நிக்சன். அது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, அது சொல்லிட்டாங்க உடனே. அதுக்கப்புறம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண அந்த 2 பேரை தேர்வு செய்யணும். அதில் எல்லாருமே ஓட்டு போட்டாங்க. அர்ச்சனா, தினேஷ் தேர்வு செய்யப்பட்டிருந்தாங்க. அர்ச்சனாவுக்கு கிடையாது, அவங்களுடைய பாயிண்டை மற்றவங்களுக்கு கொடுத்தாகணும். அதனால் அவங்க வந்து பூர்ணிமா ரவியை வந்து தேர்வு செஞ்சுருந்தாங்க. பூர்ணிமா ரவியாலேயே அதை நம்ப முடியல, அவங்களும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இப்போ இறுதியாக முன்னணியில் ஸ்கோர் பாயிண்டில் முன்னணியில் இருக்கக்கூடிய நபர்கள் 3 பேர், பூர்ணிமா ரவி, நிக்சன், தினேஷ். அதுக்கப்புறம் வரக்கூடிய காட்சிகளில் அர்ச்சனா பூர்ணிமா ரவி கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வரைய இப்போ ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. அதை பற்றி தான் பேசுகிறாங்க. அந்த கடந்த 2 வாரமாகவே உங்ககிட்ட நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பூர்ணிமா. நீங்கள் ஃபஸ்ட் டைம் கூட இப்போ மாயா கூட இன்றைக்கி சண்டை போட்டீங்க, அதையும் பார்த்தேன். ஐயோ அதை தப்பாக நினைக்காதீங்க, அதெல்லாம் காரணம் இல்லை, எனக்கு உங்ககிட்ட நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது, அதை தான் நான் வந்து கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க காரணம் சொல்கிறாங்க அர்ச்சனா.
பிக் பாஸ் வீட்டில் வார இறுதி நாட்களில் எவிக்சன் அப்படிங்கிறது போய் மிட் வீக் எவிக்சன் அப்படிங்கிறது வந்துடுச்சு. ஏன்னா எல்லாமே பரபரப்பாக இப்போ டாஸ்க் நடக்குது. ஃபினாலே டிக்கெட்டுக்கெல்லாம் இப்போது டாஸ்க் நடந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப பரபரப்பாக தான் இருக்காங்க பிக் பாஸ் வீட்டில் எல்லாருமே. ஏன்னா நாட்கள் வந்து கம்மியாகிக்கிட்டே இருக்குது, வேறு வழி இல்லை. அதனால் மிட் வீக் எவிக்சன் அப்படிங்கிறது நடந்தது. ஏற்கனவே நாமினேஷன் ஆனவங்க தினேஷ், கூல் சுரேஷ், அர்ச்சனா, விஷ்ணு, நிக்சன், அனன்யா இவங்க தான். இப்போ இவங்களுடைய அந்த புகைப்படம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. அது வந்து கார்டனில் இப்போ அந்த போர்டில் அந்த புகைப்படத்தை ஒட்டணும். எல்லாமே தனித்தனியாக கலைஞ்சிருக்கும். அந்த முகம் முழுமை அடையணும். அவங்களுடைய புகைப்படம் அப்படிங்கிறது முழுமை அடையணும். முழுமை அடைந்தால் அவங்க வந்து வீட்டிலேயே இருக்கலாம். இப்போ யாருக்கு முழுமை அடையலையோ அவங்க வந்து வெளியே போகணும். அந்த மாதிரி தான் பிக் பாஸ் சொல்லியிருந்தாங்க. எவிக்சன்னு சொன்னதுமே அனன்யா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கொஞ்சம் கவலையாக தான் இருந்தாங்க. அவங்களுக்கு அதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு போல். முதல்ல வந்து தினேஷுடைய புகைப்படம் அப்படிங்கிறது தான் முழுமை அடைந்தது. அதனால் அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். பிக் பாஸ் கிட்டேருந்து பாக்ஸ் பாக்ஸாக ஃபோட்டோலாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஃபோட்டோ எடுத்து எடுத்து இந்த மாதிரி சரி பண்ணி ஒட்டிக்கிட்டு இருக்கும்போதே கூல் சுரேஷுடைய ஃபோட்டோ வந்து நிக்சன் கையில் வந்திருக்கு. பக்கத்துலேயே கூல் சுரேஷ் நின்றுக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டாரு. நிக்சன் அப்படியே கொடுக்காம உள்ளே வைக்க போனார். அவர் வந்து சொல்கிறாரு, எப்பா நான் பக்கத்துலேயே நிற்கிறேன், ஃபோட்டோ வந்தால் என் கையில் கொடுக்க வேண்டியது தானே, அதை எடுத்து மறைச்சி உள்ளே வைக்கிறியே அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் கவலைப்பட்டார். அதுக்கப்புறம் இப்போ தினேஷ் ஃபோட்டோ வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வச்சுக்கிட்டே இருக்காங்க. கூல் சுரேஷுடைய ஃபோட்டோ அப்புறம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அர்ச்சனா வந்து அனன்யாவுடைய ஃபோட்டோவை வந்து வச்சுட்டு இருக்காங்க. அனன்யா வந்து அர்ச்சனாவுடைய ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து விஷ்ணு நீங்கள் போய் வைங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொன்னாங்க. அவர் போய் ஃபோட்டோ ஓட்டினார். அதுக்கப்புறம் நிக்சன் வந்தார். அவர் வந்து முடி மட்டும் தான் இருக்குது, இது யாருதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி பார்த்தாரு. அது அவருடைய முடி தான். அப்புறம் அதை வச்சதுமே ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஃபோட்டோ வந்து முழுமை அடைந்து விட்டது. அதனால் நிக்சன் இப்போ சேவ் ஆகிட்டார். அப்புறம் பிக் பாஸ் பேசுகிறாங்க, இடையில பேசுகிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் சேவ் ஆகிட்டாங்க. இடையில இன்னும் வந்து அர்ச்சனா, அனன்யா இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, விஷ்ணு இருக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் ஏதாவது, நீங்கள் யார் வேணாலும் போகலாம். அதனால் ஏதாவது நீங்கள் இந்த வீட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இப்போவே எழுந்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. விஷ்ணு தான் ரொம்ப கவலையாக பேசினார், அழுதார். மாயா ஓடி போய் கட்டி பிடிச்சி ஆறுதல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அனன்யா பேசுனாங்க. திரும்ப இன்னொரு முறை சான்ஸ் கொடுத்துருந்தாங்க பிக் பாஸ். எல்லாருக்குமே thank you அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களும் கவலைப்பட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனா பேசினாங்க. அவங்க நல்லா சிரித்த முகத்தோடு தான் பேசினாங்க. ஜாலியாக எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. 6 சீசனையும் டிவியில் தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் இப்போ சீசன் 7ல் இருப்பேன்னு நினச்சி பார்க்கல. அப்படியே வந்தாலும் ஒரு 2 வாரம் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சேன். இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு 70 நாள் அப்படிங்கிற மாதிரி நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அது பொறுக்கல மணிச்சந்திராவுக்கு 50 நாள் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. சரிங்கப்பா, ஏதோ ஒரு நாள் 50 நாள் நான் இருந்தேனே அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. விஷ்ணு இன்னும் ஃபீலிங்காக தான் இருக்கிறாரு. அங்கே போய் நின்று பேசுகிறதே ஒரு வேறு ஃபீலிங் ஆகுது, என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி கவலைப்பட்டது. பிக் பாஸ் பார்த்தாரு, தம்பி விஷ்ணு நீங்கள் இன்னும் ஏதாவது சொல்கிற மாதிரி இருந்தால் இப்போவே போய் சொல்லிவிடுங்க, இன்னொரு தடவை நான் சான்ஸ் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் போய் பேசினார், அழுதுகிட்டே பேசினார். நான் வந்து நிறைய பேரை வந்து அவர் வந்து வீட்டை விட்டு யாராவது போனாங்கன்னா போங்க, போய் தொலைங்க, காற்று வரட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நக்கலாக பேசுவார். எல்லாரையுமே அவங்க போகும்போது ரொம்ப கிண்டல் பண்ணுவார். இன்றைக்கி அவரே போக போகிறோன்னு நினைக்கும் போது அவருக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. என்ன பண்ணுறது, வேறு என்ன, அதை தான் நினச்சி அவர் வந்து வருத்தப்படுறாரு. வருத்தப்படுற மாதிரி தான் நம்ம இங்கே நடந்துக்கிட்டோம் போல். அதுக்கப்புறம் அனன்யா, விஷ்ணு, அர்ச்சனா திரும்பவும் வந்து புகைப்படங்களை பொருத்துறாங்க. விஷ்ணுவுடைய புகைப்படம் அப்படிங்கிறது முழுமை அடைஞ்சிருச்சு. அவரு ரொம்ப சந்தோஷமாயிட்டார். இவ்வளோ நேரம் ரொம்ப கவலையாக இருந்தார், நம்ம போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தார். அப்பா ஒரு வழியாக நம்ம போகலை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அனன்யா, அர்ச்சனா அப்படிங்கிற மாதிரி தான். இப்போது அர்ச்சனாவுக்கும் ஃபோட்டோ முழுமை அடைஞ்சிருச்சு. அது அனன்யாவுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிடுச்சு, அவங்க ரொம்ப கவலையாக போயிட்டாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ரவீனா கக்கப்புக்க கக்கப்புக்குன்னு சத்தம் போட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நான் அதை கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பிக் பாஸ் கூப்பிட்டு அனன்யா கிட்ட சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து எல்லார்கிட்டையுமே பாய் சொல்லிவிட்டு பேசிட்டு நீங்கள் வந்துடுங்க வெளியே அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அப்புறம் அனன்யா எல்லார்கிட்டையுமே பேசிட்டு அவங்க சொல்லிவிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் விசித்ரா மேடம் ரவீனா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்காக நீ அந்த மாதிரி சிரித்த, மற்றவங்க வந்து கவலைப்பட்டுட்டு போக போகிறாங்க, எல்லாருமே ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது நீ எதுக்கு தேவையில்லாமல் அவ்வளோ சத்தம் போட்டு சிரிச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இது நான் கேட்க வேண்டிய கேள்வி தான். இப்போ வர வர விசித்ரா மேடம் ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே டிவியில் அவங்க கேட்டுடுறாங்க. அன்னைக்கு விக்ரம் கிட்ட விஜய்வர்மாவை நாமினேஷன் பண்ணாங்க இல்லைங்களா, 5 ஸ்டார் கோல்டு ஸ்டார் கொடுத்துருந்தாங்க, ஏன் இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அன்னைக்கு நான் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன், அந்த கேள்வி அவங்க கேட்டாங்க. அதுக்கப்புறம் பூர்ணிமா ரவி வந்து விஜய் கிட்ட அந்த பிக் பாஸ் கரன்சியை கொடுத்து வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அப்போவும் அவங்க கேட்டாங்க விஜய்வர்மாவுக்காக, அவனையே வந்து விளையாட விடாமல் பண்ணுறது, அப்புறம் திரும்ப அவங்க பிக் பாஸ் கரன்சியை கொடுக்கறது, இதெல்லாம் நியாயமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி தேவையில்லாமல் ரவீனா வந்து எப்போ பார்த்தாலும் அவங்க தேவையில்லாமல் தான் சிரிப்பாங்க. சிரிக்கலாம், ஜாலியாக இருக்கும்போது சிரிக்கலாம். எல்லோரும் போக போகிறாங்க, அனன்யா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க, மனசு வலிக்கும் அந்த இடத்துல. ஏன்னா எல்லோரும் சிரித்து சந்தோஷமாக இருக்கும்போது அவங்க ஃபோட்டோ அங்கே முகத்தில் வந்து கேப்பு கரெக்டாக அந்த முகம் மட்டும் அது வந்து பார்க்கும்போதே கஷ்டமாக இருக்கும். நம்ம தான் போக போகிறோங்கிறது ஒரு கிட்டத்தட்ட தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு, அதுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருச்சு. அதனால தான் அவங்க கவலையாக இருக்காங்க. அந்த இடத்துல சிரித்து கிண்டல் பண்ணுற மாதிரியும் கேலி பண்ணுற மாதிரியும் அது வந்து மற்றவங்களுக்கு வலி தரும். அதை வந்து இவங்க விசித்ரா மேடம் ரொம்ப சரியாகவே கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இறுதியாக மாயா, பூர்ணிமா, விஷ்ணு பேசிகிட்டு இருக்காங்க. விஷ்ணுக்கிட்ட மாயா சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன், நீங்கள் கஷ்டப்பட்டு பேசி அழும் பொழுது பூர்ணிமா அப்படியே கண்ணிலிருந்து கண்ணீர் வந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி ஏற்றி விட்றாங்க. ஆனால் அவங்க உண்மையாகவே பூர்ணிமா ரவி வந்து விஷ்ணுக்கிட்ட பேசுகிறது மாயாவுக்கு பிடிக்காது. இருந்தாலும் சும்மா தேவையில்லாமல் ஏதாவது ஏற்றி விட்டுக்கிட்டு கேம் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரையுமே வெளியே அனுப்புகிறதே மாயாவுடைய வேலை. அது ஏதோ பூர்ணிமா ரவியை இப்போ டார்கெட் பண்ணி ஏதாவது வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இருக்காங்க போல். அப்புறம் விஷ்ணு பேசுகிறாரு, கிட்டத்தட்ட 70 நாள் உங்கள் கூடயே இருந்துட்டேன், சண்டையோ அது என்னவோ உங்கள் கூடயே தான் இருக்கிறேன், போகணும்னு சொல்லும்போது கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அது இல்லாமல் நான் எல்லாரையுமே போகும்போது போங்க காற்று வரட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். உடனே மாயா சொல்கிறாங்க, எல்லோரும் தானே அந்த மாதிரி சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அவங்க என்ன தூங்கிக்கிட்டு இருந்தாங்களா என்னன்னு தெரியல, எல்லாரும் ஒன்றும் சொல்லலை, இவர் தான் அதிகமாக சொன்னது. ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி அவர் பேசுவார் எல்லாரையுமே. அதனால் சொன்ன எனக்கு தெரியும், நான் தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒத்துக்கிட்டார். பரவாயில்ல விஷ்ணுவை பொறுத்தளவுக்கு. பிக் பாஸ் சம்மந்தமான ரிவ்யூ நம்ம சேனலை டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். So Supergvlog channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.